யாழ்ப்பாணத்தில் திடீரெண்டு மழை பெய்யுது. தெரியாமல் நிறைய இந்த தப்பெல்லாம் செஞ்சு நிற்பீங்க. அந்த விவசாயம் செய்கிறாங்களும் டிசம்பர் மாதம் கூட இப்படி மழை. வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சங்கானையில் எங்கண்ட ஊரில் தான் நிற்கிறேன். போன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நான் யாழ்ப்பாணத்திலேருந்து கண்டிக்கு ட்ரெயினில் போன ஒரு காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு காணொலி ஒன்று இருக்குது, அது எடிட்டிங்கில் இருக்குது. அதுக்கு முன்னம் இந்த காணொலியை பதிவிடுறதுக்காக நான் இப்போ வீடியோ எடுத்து நிற்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கு வந்து மழையுடன் கூடிய ஒரு காலநிலை என்னென்னா, இப்போ வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வந்து இப்போ இடியுடன் கூடிய ஒரு காலநிலை தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. திடீரெண்டு டிசம்பர் மாதம் கூட வராத மழை வந்து இந்த நாலாம் மாதத்தில் வந்து வருது. ஏன்? எல்லாம் வந்து காலநிலை மாற்றம் தான். இப்போ இந்த இடியுடன் கூடிய காலநிலையால் வந்து பெரும்பாலும் தெரியாமல் நிறைய இந்த தப்பெல்லாம் செஞ்சு நிற்பீங்க. அந்த தப்பை முதல் தவிர்த்து கொள்ளுங்க. என்ன பிரச்சனைண்டா, இப்போ நிறைய பேர் வந்து அந்த மழை பெய்கிற டைமில் வந்து வெட்ட வழியில் அடுத்த ஃபோனெல்லாம் பார்க்க நிற்பீங்க, அடுத்த வெட்ட வழியில் பைக்கில் போகிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. ஏனெண்டா அது வந்து உங்களோட பாதுகாப்பு தான். நான் வந்து எங்கள் காணி வந்து இப்போ மழை பெய்யுதானே, காணி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்க்க போனேன். எங்கள் காணியில் வந்து அந்த எள்ளு அடுத்த உளுந்து நாங்கள் விதைச்சிருந்த நாங்கள் என்ன வந்து காணியை பார்க்கவே இல்லை. அது விதைச்சதுக்கு சரி காணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போக இடி முழங்க வலிக்கிட்டு, அதனால நான் திரும்ப வந்துட்டேன். மழை விட்டு அப்புறம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு முன்னம் நான் அங்கே சங்கான பஸ் ஸ்டாண்டில் நிற்க மழை அப்படி மழை ஒரு சரியாக ஒரு ஒரு மணித்தியால மழை வந்து பெய்ய வலிக்கிட்டது. என்னென்ன வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் இருந்தது. அப்படி மழையாக இருந்தது. குடையும் கொண்டு போகல. அங்கே எங்கள் ஊரில் சில இடங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். மழை பெஞ்ச இடங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ போய் அங்கால மிச்ச இடங்களை போய் பார்ப்போம், என்ன மாதிரி இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் திடீரெண்டு மழை பெய்யுது, திடீரெண்டு வெயில் அடிக்குது. இதான் காலநிலை மாற்றம் தான் எல்லாமே. இப்போ வாங்க எங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சிருங்க. அந்த இடமெல்லாம் தண்ணி ஒரு வேர்த்து பாருங்க. ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்சம் மழையால் எப்படி வெள்ளம் போகுது. இதில் வர்ற வெள்ளம் எல்லாம் அப்படியே மண்டிய குளத்துக்கு வந்து போகுது. அது இந்த குளம் தான். இந்த குளம் இருக்கிறதால வந்து அவ்வளோ எங்களுக்கு வந்து அந்த வெள்ளம் வந்தால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து வர்ற வெள்ளம் எல்லாம் வந்து இதுக்காக வந்து சேரும். ஆனால் இந்த கட்டு வரைக்கும் வந்து குளம் நிரம்பிடும். அப்படியே திடீரென்று வந்த மழையால் என்னெல்லாம் நடக்குது. டிசம்பர் மாதம் கூட இப்படி மழை வராது. நாலாம் மாதம் இந்த மழை பெய்யுது, என்னென்னு தெரியல. எல்லாம் காலநிலை மாற்றங்கள். பூசணிக்காய் எல்லாம் நட்டிருக்கணும் தானே, அதிக மழை வந்தால் பூசணிக்காய் கூட வந்து காய்க்காது. அதால் விவசாயம் செய்கிறாங்களும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
மழையிலையும் பைக்கில் ஒரு ஸ்பீடை பாதியே நுழம்புல கூட நுழம்புல கூட நாற்பத்தஞ்சில் போயிடும்.
அதே என்ன அதான்
ஆனால் பார்த்தா அப்படி நான் நம்பவே இல்லை. பேப்பரில் போடினா தானே அப்படியெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சது. பார்த்தா எங்கள் ஊரில் வந்து அப்படி மழை பெய்யுது. இதே மழை வந்து தொடர்ந்து பெஞ்சா அங்கால எங்கள் ஊர்ல எல்லாம் நிறைய கத்தரி கண்டு, நிறைய பைத்த கண்டு, மிளகா கண்டு பட்டுடும், அழியிடும்.
கோட்டையும்
விவசாயம் செய்கிறார்கள் தான் நிறைய பாதிப்பெல்லாம் பெறும். சரியா? மழை இன்னும் விடலை, இப்போ மழை பெஞ்சோண்டு தான் நிற்குது. ஆனால் இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறது வந்து ஆபத்து. இடி முழங்குற சத்தமெல்லாம் கேட்குது. சரியா? இதுலேருந்து தான் அங்கால எங்கள் வயல்வெளி, அந்த வயல்வெளியிலே அந்த ரோடு இருக்குது தானே, அதில் பாருங்க, அது வந்து ஒரு பள்ளமான இடம். எங்கேயாவது வந்து அந்த பாலம் இல்லாமல் இருக்குது. மழை வந்து அதிகமான மழை வந்தால் வந்து அந்த ரோட்டில் வந்து வெள்ளம் நின்றும். கொஞ்சம் இடத்துல தான் தண்ணி வந்துருக்கு. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இதில் மழை பெஞ்சா இந்த இடத்தால வந்து ஆட்கள் போக இல்லாமல் போயிடும். இந்த மெயின் ரோட்டால் தான் போயிடும். ஆனால் இந்த இடிமுழுங்குற நேரமெல்லாம் வயல்வெளிக்கே நிற்கக்கூடாது. ஆனால் இப்போவும் அந்த வயலில் ஒரு அண்ணா வேலை செய்கிறார். இந்த வயலுக்கு எல்லாம் தண்ணி போய் காணியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த காணிக்கு வந்து ஒரு பாத்தி கட்டி இருக்குது. இந்த பாத்தியை பாருங்க, மழை வந்து எப்படி வெள்ளம் இதாகிட்டு மின்னல் அடிக்குது, நின்றா கரைச்சல் போ. இதான் காணி. இங்கால எல்லாம் வயல் காணிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து தண்ணி வந்து தான் இருக்குது. மழை விட்டோன்னே வந்து இந்த இடங்களை பார்ப்போம். மழைக்கு வந்து வயல்வெளியெல்லாம் எப்படி இருக்கும்னு வெளியில் போனது. வயல்வெளிக்கு போகக்கூடாது, ஏன்னா வெட்ட வெளியில் மின்னல் இடிமுழங்கி கொண்டு இருந்தது. அதனால் வந்து போகல. ஒரு பக்கத்தில் ஒரு இடத்துல நின்று அந்த இடங்களை பார்த்துட்டு வந்தாச்சு. மழை விட்டால் அப்புறம் போய் பார்ப்போம். இந்த மழை பெஞ்சு இடம் வந்து எல்லாம் எப்படி இருக்குன்னு. சில காணிகளுக்கு வந்து அதிகமான தண்ணி எல்லாம் போனதால் பயிரெல்லாம் அழுகிற நிலைமைக்கு வந்துடும். அப்படியெல்லாம் போனால் விவசாயம் செய்கிறார்களுக்கு தான் இந்த நிறைய நட்டங்களை வந்து இழக்க நேரிடும். இதால் எல்லாம் மழை வந்தால் வந்து இந்த இடமெல்லாம் பாவிக்கவே இல்லாது அப்படி அந்த இடங்களை சுற்றி தான் போயிடணும். மழை பெஞ்சு விட்டால் பிறகு இப்போ வயல்வெளிக்கு வந்திருக்கிறேன். என்னத்துக்கண்டா வயல்வெளியெல்லாம் என்ன மாதிரி இருக்குது மழை பெஞ்சுன்றதை பார்க்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு கணக்கான டைமுக்கு பெஞ்சிருந்தா மழை வந்து விட்டுட்டுது. தொடர்ந்து பெஞ்சால் தான் பிரச்சனை இந்த காணிகளுக்கு. இப்போ அதான் நாங்கள் போட்ட எள்ளு முழுந்தும் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கு நாளைக்கு நல்ல வெயில் இருந்துச்சா பயிரெல்லாம் நல்ல மாதிரி வரும். ஆனால் அதே மழை தொடர்ந்து ஒரு நாள் முழுக்க பெஞ்சால் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு புது வருஷத்துக்கும் வந்து மழை வந்து பெய்கிறது வழமை தான். இந்த வருஷம் கொஞ்சம் கூட பெய்யுமோ தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குமாண்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குங்க இந்த காணிக்கு. காணியை போய் பார்ப்போம் என்ன நிலைமையில் இருக்குண்டு. கிளைமேட்டை பார்க்க மாட்டீங்க, ஒரு டல்லாக இருக்குது. சுற்றி வேற குருவியின் சத்தம் தான் கேட்குது. இப்போ அந்த மேகத்தை பார்க்க போனீங்க திரும்ப வ மழை வர போகிற மாதிரி தான் அமைதி அப்படியே இருக்குது. காற்றும் இல்லை ஒன்றும் இல்லை. பெஞ்ச மழையில் வந்து எங்கள்கிட்ட வயல் காணி எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க வந்த நாங்கள் பார்க்க வந்த நான் இப்போ எங்கள் காணி முன்னே தான் நிற்கிறேன். எங்கள் காணியில் வந்து ஒரு ஒரு பத்து நாளுக்கு முன்னம் ஒரு எள்ளும் உளுந்தும் விதைச்சினாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து வளர்ந்துருக்குது. அப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கையில் ஒன்று இது வந்து எள்ளு, அடுத்த உளுந்தை நான் காட்டுறேன். இது வந்து எள்ளு, இது வந்து உளுந்து. ஏதோ ஒரு நோய் ஒன்று தாக்கியிருக்கு, ஏதோ ஒரு நோய் வந்திருக்கு. அதில் ஈரத்தை பாருங்க, இந்த ஈரம் வந்து காணும் இதுக்கு இப்போதைக்கு. இது வளர ஒரு பாதி வளர்கிறதுக்கு காணும். அங்கால வந்து மழை பெய்யுமான்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் அந்த பனி, அந்த பனி ஈரமே காணும் இது வளர்கிறதுக்கு. பெரும்பாலும் இதுக்கு தண்ணி விட தேவையில்லை, பராமரிப்பு குறைவு. அதனால தான் இந்த எள்ளையும் உளுந்தையும் நாங்கள் விதைச்சி விட்டுனாங்க பிடிச்சி. கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து வளர்ந்துருக்குது. நிறைய வந்து எரியலை. ஏனெண்டா காணியில் இருக்கிற பசலையை வந்து இது வந்து உறிஞ்சி விட்டுருமாண்டு. இந்த காணிக்கை வந்து சணல் விதைச்சிருக்கணும். இது வந்து ஒரு அரைவாசிக்கு வளர்ந்துட்டுது. இது வந்து இன்னும் வளர இருக்குது. வளர்ந்த அப்புறம் தான் அதுக்கு மேலே வந்து பூ பூத்து சணல் அந்த விதை வரும். ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வளர்ந்த உடனே சில பேர் இது வந்து பசலைக்காகவே உழுது விட்டுருக்கணும். அதுலேருந்து அந்த விதையை எடுக்கிறதுக்காண்டியும் இந்த சணலை விதைப்பினோம். சில பேருக்கு இதை பார்த்த உடனே ஞாபகம் வரும். என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க. வயல் காணி பக்கம் வந்தால் அந்த சின்ன வயசில், இப்போவும் சின்ன வயசு தான், இதை விட சின்ன வயசில் இந்த ஒரு காணியிலெல்லாம் இது வளர்ந்துருக்கும். என்னென்னு தெரியாது, பேர் சரியா தெரியா. இப்படி எரிஞ்சா இப்படி எரிஞ்சா சேட்டில் அப்படியே குத்தி கொண்டு நிற்கும். எரிஞ்சு எரிஞ்சு விளையாடி கொண்டு நிற்போம். இதில் பேர் தெரியாது, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க நீங்கள். இந்த காணிக்கை வந்து மிளகாய் நட்டு வச்சிருக்கணும். அங்கால கத்தரி, அங்கால மிளகாய், முன்னுக்கு வந்து சணல். இடத்துல எல்லாம் பாருங்க. நீங்கள் கேட்பீங்க என்னடா உங்களை காணிக்க எள்ளு முழுந்து விதைச்சிருக்கு, அது ஒரு வீடியோவாக காட்டலையாண்டு. அது ஒரு வீடியோவாக நான் முதல்ல எடுத்து நான் எப்படின்னா உளுந்து மல்லும் விதைச்சு அதை அறுவடை செஞ்சு அதிலேருந்து எவ்வளோ லாபம் பெறுதுன்னு சொல்லி அது ஒரு காணொலியாக எடுத்துருக்கிறேன். எடுத்துருக்கேன்னு சொல்லையில் இப்போ பாதி எடுத்தாச்சு. உளுந்து விதைச்சு வளர்ந்த வரைக்கும் எடுத்தாச்சு. இனி அது வளர்ந்த அப்புறம் அறுவடை செஞ்சு அதுலேருந்து எவ்வளோ லாபம் பெறுதுன்னு சொல்லி என்ன இருக்குது. அந்த வீடியோ வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் வரும். அது வரையும் வெயிட் பண்ணுங்க. அந்த வீடியோ நான் புரியுமா ஒரு வீடியோவாக போடுறேன். சில சில இடங்களில் வந்து மழை தண்ணி வந்து நிறைய இருக்குது வயல்வெளியில். கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கால ஃபுல்லாக பச்சை பசையிலேருந்து இருக்கு இடமே.
உள்ளுக்கு வந்து கத்தரிக்காய் நட்டிருக்கேன் தானே, அதுக்கு வெளியால் வந்து பைத்தங்கண்டு. இது வந்து குரங்கால் பைத்தியம்னு சொல்லிடணும். ஆனால் அது இந்த இனமுன்னு தெரியலை சரியா. இந்த கிணறு வந்து மழை வந்தால் இந்த காலை வந்து இப்படி தண்ணி எடுக்கலாம், அப்படியே மேலே வந்து புல்லாக நிறைஞ்சிடும். இப்போ வந்து வத்திட்டு மழை பெய்கிற நேரம் வயல்வெளி எப்படி இருக்குமென்னு பார்க்க வேற தான் இருந்தது. ஆனால் வேற இல்லை. என்னத்துக்கண்டா நியூஸில் பார்த்தது மழை பெய்கிற நேரம் வெளியில் போகாதீங்க, ஏன்னா இடி மின்னல் எல்லாம் திடீர் திடீர்னு வருதுன்னு சொல்லிச்சினோம். ஆனால் நான் நம்பல, வெளியில் வந்து பார்க்க தான் தெரிஞ்ச இடி மின்னல் எல்லாம் வந்து அப்படி ஒரு சத்தமாக கேட்டுச்சுது. அந்த பயத்திலேயே நான் உள்ளுக்கு இருந்துட்டேன். இப்போ கொஞ்சம் பொறுத்து மழை பெஞ்சு விட்டு அப்புறம் காணியெல்லாம் வந்து பார்க்க எல்லா இடமும் ஈரமாக இருக்குது. சில இடங்களில் காலையை புதையுது, அந்த இடத்துக்கெல்லாம் போகல. எங்கன காணியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கால வயல் காணியெல்லாம் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்லி. உங்களோட ஊரில் மழை பெஞ்சிருக்கும், உங்களோட ஊரில் என்ன மாதிரி நிலைமைன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பற்றி என்ன கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய். வீடியோ பற்றிய வீடியோ பற்றிய உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.